Hi friends, brothers and sisters, நீங்க ஒரு சூப்பரான வேலை செஞ்சு ஜல்லிக்கட்டுக்காக ஆர்டினன்ஸ் வர வச்சிட்டீங்க. ரொம்ப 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 ஹாப்பி. இதை விட ஜென்டிலா, இதை விட டீசெண்டா போராட்டம் பண்ண முடியும்னா அது உங்களால மட்டும்தான் முடியும். You are the inspiration to the world. Mister Sonasamy sir, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே யாரு பொறுக்கீசுன்னு. இங்க சோழ வந்தான்ல ஜால்ரா அடிக்கிறத மட்டுமே திறமையா வச்சிருந்த உங்களை நாங்க மத்திய அமைச்சராக்கி டெல்லிக்கு அமுச்சு வச்சா நீங்க எங்களை பார்த்து தண்ணி வேணுமா கடல்ல இருந்து எடுத்துக்கோ அவா தரமாட்டான்றதும், எங்க பாரம்பரியத்தை நாங்க காப்பாத்துறதுக்காக நாங்க களத்துல இறங்கி அறப்போராட்டம் பண்ணா அதை பார்த்து பொறுக்கீசுன்னு சொல்றதும் இதெல்லாம் நல்லா இல்ல சார். தாலி எடுத்து கொடுத்து கட்ட சொன்னா நீங்க தாலி கட்ட போறீங்க, நீங்க பொறுக்கீசா யாரு பொறுக்கீஸ்? ராதாராஜன் மேடம், உங்களுக்கு தெரியாம தான் நான் கேக்குறேன். நீங்க போற போராட்டம் மாதிரி இது இல்ல மேடம், இது சம்திங் டிஃப்ரெண்ட். நீங்க போற மாதிரியான போராட்டம் நீங்க மட்டும்தான் போக முடியும். அப்புறம் நான் தெரியாம தான் கேக்குறேன், ரொம்ப நீங்க வந்து அனிமல் லவர்ஸா பேசுறீங்களே, ஸ்லாட்டர் ஹவுஸ்ல சுத்தியல் எடுத்து நெத்தியில அடிக்கிற மாடு அது கதறுது, அதெல்லாம் பாக்குறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்ல. அவங்க கிட்ட போய் அந்த மாடு வந்து நான் வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ்க்கு வர்றேன் என்ன சாப்பிடுன்னு சொல்லிச்சா நான் அப்படி கேக்குறதுக்கு உங்களுக்கு முடியாது. ஏன்னா அந்த சுத்தி உங்க நெத்திக்கு வரும்ன்ற பயம். ஆனா எங்க கிட்ட வந்து மாடு வந்து உங்ககிட்ட கேட்டுச்சா நான் ஜல்லிக்கட்டுல பார்ட்டிசிபேட் பண்றேன்னு சொல்லிச்சான்னு நீங்க எங்க கிட்ட கேக்குறீங்க. Dear honourable Supreme Court judges and shameless PETA supporters and disgusting PETA, நீங்க அடிக்கடி ஆனா ஊனானா சிங்கத்தை அடக்க முடியுமான்னு கேக்குறீங்க. ஹிஸ்டரி தெரியாம பேசாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். போய் ஹிஸ்டரியில போய் பாருங்க. முறத்தாலேயே புளிய துரத்தி அடிச்சவங்க தமிழச்சிங்க. அதே ரத்தம் எல்லா தமிழச்சிங்க உடம்புலயும் ஓடுது. சரியா? நீங்க எங்களை திருப்பி திருப்பி வந்து சீண்டி பார்க்காதீங்க. எவ்வளவு டீசெண்டா நடந்துக்க முடியுமோ அவ்வளவு டீசெண்டா தான் நாங்க நடந்துட்டு இருக்கோம். வந்தவங்களை வாழ வைக்கிறதுனால எங்களை இழிச்ச வாயங்கன்னு நினைச்சிருக்காதீங்க. அது எங்களோட பண்பாடு. அதை நாங்க யாருக்காகவும் நாங்க மாத்திக்க மாட்டோம். அது எங்க ரத்தத்துல ஊறி போச்சு. எங்க பெத்தவங்க அப்படிதான் சொல்லி கொடுத்து எங்களை வளர்த்துருக்காங்க. அதுக்காக நீங்க என்ன வேணாலும் பேசிடலாம், எதை வேணாலும் கொண்டு வந்துடலாம்னு நீங்க நினைச்சிட வேணாம். ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் நம்ம எதிரிங்க கிடையாது. நம்மளோட எதிரி நம்மளோட மறதி தான். நம்மளோட மறதியால எத்தனையோ விஷயங்களை இழந்திருக்கோம், எத்தனையோ விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்துருக்கோம். இப்போ ரீசெண்டா நடந்த அந்த சென்னை ஃபிளட்ல எதனால நடந்துச்சு? செம்பரம்பாக்கம் ஏரியும் அடையாறு ஆறும் தூர்வாரப்படாததுக்கு அதுக்கு முக்கியமான காரணம். அது தூர்வாரப்பட்டிருந்தா அந்த எக்ஸஸ் வாட்டர் வர்றப்போ அது கடல்ல போய் கலந்துருக்காது. அதை நம்ம நம்மளோட பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணிருக்கலாம். இப்படியே நம்ம விட்டுட்டு இருந்தோம்னா எல்லா ஆறுகளும் எல்லா ஏரிகளும் ரியல் எஸ்டேட் காரனுக்கும் மணல் மாஃபியாவுக்குமே அவனுக்கே நமக்கு கொடுத்துட வேண்டியதுதான். அதுல வீடை கட்டி பெரிய பெரிய வீடுகளை கட்டி அதுல பாத்ரூம் வச்சு தண்ணி இல்லாம என்ன பண்ணுவாங்க? தண்ணி இல்லாம அந்த பாத்ரூம்ஸ் எதுக்கு? இருக்கிற எல்லா ஆறுகளுமே வந்து தூர்வாரப்படணும். நான் மதுரைக்கார பொண்ணுங்க.
எங்க ஊர்ல வைகை ஆத்துல தண்ணி போச்சுன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஆனா இப்ப அங்க தண்ணி இல்ல, வத்தி வறண்டு போய் கிடக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆனா அது எங்க போகும், எப்படி போகும்னு எங்களுக்கு தெரியல. இதே மாதிரி எல்லா ஊர்லயும் அழகான ஆறுகளும் ஏரிகளும் இருக்குங்க. அது எல்லாமே எடுத்து தூர்வாரப்படணும். அதுல தூர்வாரி அதுல தண்ணி சேமிச்சு நம்ம விவசாயிகளோட இன்னொரு கண்ணையும் அவங்களுக்கு நமக்கு திருப்பி கொடுக்கணும். அதுதான் நமக்கு பெருமை. ஒரு தமிழனா நீங்க இதை உட்காந்து சிந்திப்பீங்க, செயல்படுத்துவீங்கன்னு எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. வணக்கம்.